அனைவருக்கும் வணக்கம். இட்லிக்கு அரிசி உளுந்து ஆட்டினேன். அந்த அரிசி மாவை கொஞ்சம் எடுத்து தண்ணி ஊற்றி கலக்கி இட்லி தட்டத்தில் நான் ஊற்றிக்கிட்டு இருக்கிறேங்க. இவ்வளோ தண்ணியாட்டு தான் ஊற்றணும் இட்லி. அப்போ தான் இடியாப்பம் புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ரொம்ப நாள் ஆச்சு இடியாப்பமெல்லாம் செஞ்சு, அதனால் இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்லான்ட்டு ஒரு டம்ளர் அரிசி சேர்த்தியே ஊற வச்சுருந்தேன். கிரைண்டரில் தாங்க ஆட்டினேன் இட்லிக்கு அரிசி உளுந்து. இடியாப்பம் செய்யலான்ட்டு கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி தான் ஊற்றணுங்க. பெருசு பெருசாக ஊற்றி வைக்கலாம், சின்னதாகவும் ஊற்றி வைக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த பிற்பாடு எடுத்து இடியாப்பம் புளியறதுல வச்சு புளியணும். இந்த ஸ்டாண்டாட் இருக்கும் அந்த இடியாப்பம் புளியறது தான் நான் வச்சுருக்கிறேன். அது புளியறதை நான் காட்டாமல் விட்டுட்டேன், வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேங்க நான். பாருங்க, இட்லி அருமையாக வெந்துருச்சு, கெட்டியாக இருக்கும். இடியாப்பம் புளியறதுல வச்சு நல்லா அமுத்தி சுத்த வேண்டியது தான். தேங்காய் பால் ஆட்டி வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் வந்து சுக்கு போட்டேன், ஏலக்காய் பொடி பண்ணி போட்டிருக்கேன், நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டேன். சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நான் சாப்பிட்டேங்க, எட்டு மணிக்கெலாம் செஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு. மீதி இடியாப்பம் வந்து வச்சுருக்கேன் ஹாட் பாக்ஸில். நாளை காலையில் அதை எடுத்து தாளிச்சிருவோங்க. தாளிச்சோம்னா டிஃபன் நாளைக்கு காலையில் அதே சரியாக போயிடும் எங்களுக்கு. யார் யாருக்கு இடியாப்பமெல்லாம் பிடிக்கும் ஒரு லைக் ஒன்று போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம் இடியாப்பம். Thank you.